ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். அன்பு ஒன்றே அனாதை சேனல்லேருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். மூச்சுப்பாதையில் இருக்கும் தொற்றுக்களை அழித்து சுவாசத்தை சீராக்கும் தூதுவளை செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். தூதுவளை கற்பக மூலிகைகளில் ஒன்று. இதற்கு தூதுவளை, சிங்கவல்லி, அலர்கம் என்று பெயர்கள் உண்டு. இதன் இலை, பூ, தண்டு, காய், வேர் அனைத்திலும் மருத்துவ பயன் கொண்டது. எலும்பையும் பற்களையும் பலப்படுத்தும். பித்தத்தால் ஏற்படும் நோய்களை குணமாக்கும். நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து சாப்பிட்டால் வாத பித்த நோய் தீரும். இருமல், இளைப்பு நீங்கி உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். ஜீரண சக்தியை தூண்டும். தொடர்ந்து சாப்பிட்டு வர கபம், காது மந்தம், மூக்கில் நீர் வடிதல், வாயில் அதிக நீர் சுரப்பு, பல் ஈறுகளில் நீர் சுரத்தல், சூளை நீர், கண்ணில் உண்டான பித்த நீர், கண்ணோய் நீங்கும். தூதுவளை பூவை நிழலில் உலர்த்தி பொடியாக்கி பாலில் கலந்து குடித்து வந்தால் மார்பு சளி, இருமல் நீங்கும். தூதுவளை இலையை பறித்து சுத்தம் செய்து அதன் சாற்றை பிழிந்து தேன் கலந்து ஒரு மண்டலத்துக்கு எடுத்து வந்தால் ஆஸ்துமா, ஈஸ்னோபீலியா, இரைப்பை, கண்ணெரிச்சல், தொண்டையில் சதை, டான்சிலின் பிரச்சனை வராமல் தடுக்கும். வயிறு மந்தம், வயிற்று கோளாறுகள், வாயு பிரச்சனைகள், தொண்டை கரகரப்பு, தொண்டை எரிச்சல், மூக்கடைப்பு இருப்பவர்கள் இரவில் தூங்குவதற்கு முன் சூடான பாலில் அரை ஸ்பூன் தூதுவளை பொடி கலந்து குடித்து வர நோய்கள் ஒரு நாளும் அணுகாது. நீண்ட ஆயுளை பெறலாம். தலைவலி, மயக்கம், நரம்பு தளர்ச்சி, புற்றுநோய், சுவாச கோளாறு, இரத்த சோகை, தைராய்டு கட்டிகள், இப்படி எல்லா விதமான நோய்களுக்கும் நிரந்தர தீர்வு காணலாம். தூதுவளையை அடிக்கடி உணவில் சேர்த்து கொண்டால் ஆஸ்துமா நோய் தணியும், நுரையீரல் வலுவடையும், பசியை தூண்டும். நீரிழிவு எனப்படும் சர்க்கரை நோய்க்கு சிறந்த மருந்து. பாம்பின் விஷத்தை முறிக்கும். இறைவன் மனிதனுக்கு கொடுத்த ஒரு வரப்பிரசாதம் இது. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை உண்ணும் ஒரு சிறந்த மூலிகை இது. வாரம் இருமுறை இதன் இலையை எடுத்து ரசம், கசாயம் அல்லது சூப் வைத்து குடித்தால் தீராத நோய்கள் தீர்ந்து விரட்டி அடித்துவிடும். ஆயுளை அதிகரிக்கும். இப்படிப்பட்ட மூலிகைகளை சாப்பிட்டு சந்தோஷமாய் ஆனந்தமாய் வாழ்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.